எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா, டோட்டலா 1 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு அளவான விவசாய நிலம் சேலுக்கு பார்க்குறோம். இந்த இடம் கரெக்டாக நம்ம பொள்ளாச்சிக்கு தெற்கு சைடில் தொண்டாமுத்தூர் ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. பூமி வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புகள், விவசாய நிலங்கள் தான் இருக்குது. டோட்டலாக இந்த 1 ஏக்கர் நல்ல ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ வந்து தட்டு மாதிரி போட்டிருக்காங்க, அது மட்டும்தான் நம்மளோட இடம் வரும். கிட்டத்தட்ட ரோட் பேஸ் ஒரு 120லேருந்து 150 அடி வரும். இப்போ ரெண்டு சைடும் உங்களுக்கு நம்மளோட பார்டரும் காட்டியிருக்கேன். லாஸ்ட்டில் வந்து அந்த வீடு தெரிகிற வரைக்கும் நம்ம பூமி போயிடும். மெயினாக வந்து தனிப்பட்ட முறையில் அளவாக 1 ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை நம்ம வாங்கி 1 ஏக்கர் வாங்கி தென்னை மரங்கள், மாமரங்கள் இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு வீடு கட்டி ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கும் இந்த பூமி நல்லாவே இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பூமியோட இது வந்து நம்ம தெற்கு சைடு பார்டர், இந்த தோப்பு வந்து பார்டர் வந்துடும். தோப்புக்கு அடுத்தது நம்ம இடம் வந்து வந்துடும். அதே மாதிரி லாஸ்ட்லேயும் அந்த இடத்தையும் நான் காட்டியிருக்கேன். வடக்கு சைட்லையும் உங்களுக்கு பார்டர் காட்டியிருக்கேன். ரோடு பேஸும் நல்ல ரோட் பேஸில் நல்ல ஒரு ஏரியா. மெயினாக வந்து தொண்டாமுத்தூர் ஏரியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியார் பெல்ட் சேர்றதுனால ஒரு கிளைமேட் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். வாக்கிய தண்ணி பாசனம் இந்த பூமிக்கு இருக்கு. பூமியும் மெயினாக வாஸ்துக்கு மட்டமான பூமி. இந்த சைடு இது வந்து வடக்கு சைடு பார்டர் இது வந்துடும். இந்த உழவு ஓட்டம் இந்த சைடு இப்போ நம்ம தட்டு போட்டிருக்கிறது மட்டுமே வந்து நம்மளோட பார்டர் வந்துடும். இந்த பூமியோட ரேட்டு இவங்க வந்து இந்த 1 ஏக்கர் அப்படியே 45 லட்சம் ரூபா இவங்க வந்து ஃபைனல் ரேட் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பூமியை நேரில் விசிட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்க சொல்லும் ரேட்லேருந்து முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி பார்க்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.